சீர்காழியில் கலைஞர் நூலகம் திறப்பு விழா மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கலைஞர் நூலகம் திறக்கப்பட்டது. மாவட்ட இளைஞரணி சார்பாக சீர்காழி கிழக்கு ஒன்றிய அலுவலகம் முதல் தளத்தில் புதிய நூலகம் அமைக்கப்பட்டிருந்தது. கலைஞர், பெரியார், அம்பேத்கர், அறிஞர் அண்ணா உள்ளிட்டோர் எழுதிய நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் வாசிப்பதற்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நூலகத்தை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் இளையராஜா மற்றும் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் மகா அலெக்சாண்டர், ஒன்றிய செயலாளர்கள் பிரபாகரன், மலர்விழி திருமாவளவன், பஞ்சுகுமார், நகர செயலாளர் தம்பிமா சுப்பராயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இளைஞர் அணி நிர்வாகிகள், உதயநிதி ரசிகர் மன்ற நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.